இப்போ டீ குடிக்கிறதுக்காண்டி நிப்பாட்டினோம். Ninety nine kilometre coffee. Okay,
வல்லாரை இட்லி பொடி, நெல்லிக்காய் சாத பொடியில் எல்லாமே இருக்கு.
ஸ்டார்டிங் ரேட் எவ்வளோ?
எல்லாமே ஒன் எயிட்டிங்கண்ணா.
இங்கே பார்த்தீங்கன்னா நடக்கல்ல, அதுக்கப்புறம் கேழ்வரகு, திணை உருண்டை, கம் எல்லாமே வந்து நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி சேர்த்து தான் ஃபுல்லாக எல்லாம் தயாரிக்கிறாங்க. இப்போ டீ குடிக்கிறதுக்காண்டி நிப்பாட்டினோம். இது வந்து சென்னை டு நம்ம இங்கே விழுப்புரம் லைன் வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து ninety nine ninety nine kilometre coffee அப்படின்னு போட்டு இருந்துச்சு ஒரு போர்டு. இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து எப்படின்னா மேல்மருவத்தூர்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்ரு. உங்களுக்கு மொத்தம் மூணு பிரான்ச் இருக்குது. இங்கே யூனிக் இங்கே யூனிக்னஸ் என்ன அப்படின்னா ஏகப்பட்ட இது இருக்குது. அதாவது ஓல்டு காயினு, அவங்க வியாபாரத்தம் உள்ள பர்த்டேவோ இல்லை மேரேஜ் இதோ வேறு ஏதாவது எனி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற ஏதாவது ஒரு டேட்டு அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்ககிட்ட நீங்கள் அந்த அந்த டேட்டுக்கு உண்டான நம்பரில் நீங்கள் ரூபா கேட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன செய்வாங்க, உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேவா? நீங்கள் ரூபா கொடுத்துட்டு அந்த ரூபா நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் மெடிக்கல் சம்மந்தமான, அப்புறம் கலை பொருட்கள், அப்புறம் பழங்காலத்தில் யூஸ் பண்ணாங்கள்ல அந்த உரல், அம்மி, இது எல்லாம், அது எல்லாம் கல்லில் வச்சு புடி மட்டும் அந்த ஸ்டீலில் இருக்குது ஏகப்பட்டது. அது எப்படி என்ன ஏதுன்னு நான் உள்ளே போய் ஒன்று ஒன்றா காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இதான் அந்த பைபாஸு. இதுதான் அந்த இந்த நைன்டி நைன் அந்த காஃபி. இது சிறுதானிய வெஜ்ஜு. இது இது நல்ல பார்க்கிங் வசதி இருக்குது, நல்ல பெரிய பார்க்கிங் லாட்டு. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட பேர் உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது நூறு பேர் ஒரே டைமில் உட்காந்து காஃபி இந்த மாதிரி சாப்பிட்றக்கூடிய ஐட்டம் ஏகப்பட்ட ஸ்பெஷாலிட்டிஸோடு இருக்குது. ரெஸ்ட் ரூமு எல்லாம் எல்லாமே இருக்குது. ஜென்ஸு லேடிஸ் எல்லோரும் தனியாக இருக்குது, தனித்தனியாக எல்லாமே டிசர்ட்டு இருக்குது. ஓகே,
வல்லாரை இட்லி பொடி, நெல்லிக்காய் சாத பொடியில் எல்லாமே இருக்குண்ணா. இட்லி பொடியில எல்லாமே இருக்கு.
இது எவ்வளோ ரேட்? ஸ்டார்டிங் ரேட் எவ்வளோ?
எல்லாமே ஒன் எயிட்டிங்கண்ணா.
எல்லாமே ஒன்று எயிட்டியா?
ஆமாம், நூற்றி எண்பது ரூபா.
ஆ, ஓகே. இங்கே ஏ டு ஜெட் எல்லா இதுவுமே கிடைக்குமா?
முந்நூறு கிராம்
ஓ,
கிராம் த்ரீ ஹண்ட்ரட் கிராம்னா ஒன் எயிட்டி ருபீஸ்.
இப்போ த்ரீ ஹண்ட்ரட் கிராம் வந்து ஒன் எயிட்டி ருபீஸ்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம். எல்லாமே வந்து நல்ல விதவிதமாக நல்ல வித்தியாசமாக நல்ல யூனிக்கான ஐட்டமாக இருக்குது. எல்லாமே வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக நல்லா சூப்பராக இருந்துச்சு பார்க்க, சாப்பிடவும் நல்லா அழகாக இருந்துச்சு. நீங்களும் போனீங்கன்னா கண்டிப்பாக இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்ல ஆரோக்கியமான ஹெல்த்தான உணவாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நடக்கல்ல, அதுக்கப்புறம் கேழ்வரகு, திணை உருண்டை, கம்பு உருண்டை, எள், இது எல்லாமே வந்து நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி சேர்த்து தான் ஃபுல்லாக எல்லாம் தயாரிக்கிறாங்க.
நம்ம எடுத்து வச்ச வீடியோ வந்து பாதி டெலீட் ஆயிடுச்சு. அதை ரெக்கவர் பண்ணோம், ரெக்கவர் பண்ண முடியல. ஓகேவா, கோச்சிக்காதீங்க. அடுத்த வாட்டி போனால் கண்டிப்பாக நான் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். உள்ளே வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாம் வந்து அந்த உரப்பு கார வகை எல்லாமே வந்து சிறுதானிய குருதானியத்தில் எல்லாமே வந்து செஞ்சது. எல்லாமே நல்லா சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் ஆரோக்கியமான சத்தான வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம். கண்டிப்பாக போனால் ட்ரை பண்ணுங்கள். உள்ளே ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. சின்ன பசங்களாம் போனால் ஜாலியாக அங்கே விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.